தமிழ் தாய் வாழ்க. சரவணா சாதனை காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீர் பூசணிக்காய் கோப்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீர் பூசணிக்காய் நம்ம நல்லா செதுக்கி எடுத்து தண்ணி இருத்து வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நாம் கடல மாவு போட்டு உப்பு போட்டு நாம் பிணைஞ்சி வச்சுருக்கிறோம். அது கூடவே ஓமவல்லி தலையும் நாம் கட் பண்ணி போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கோம். இதை நாம் இப்போ போண்டாவாக போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போண்டா போட்டுட்டு வெந்துட்டு இருக்கும் போதே நாம் கிரேவிக்கு தேவையானதை நாம் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நாலு நாலு மூணு வெங்காயம் நாலு தக்காளி அரிஞ்சு போட்டுருங்க. அது கூட கேஷ்யூ நட்டு, அதாவது பாதாம் பிஸ்தா பருப்புலாம் இருந்தாலும் அதில் போட்டுருங்க. நல்லா வணங்கட்டும். கூடவே ஜீரகம், பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றா வணக்கிட்டு இருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அது நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க, நான் வெந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து நாம் வந்து நான் சொன்ன பொருள்லாம் இப்போ ஃப்ரை பேனில் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா ப்ரௌன், நல்லா அட்டாச்சிங் டச்சிங்லாம் வந்துடணும். இதில் பாதாம் பருப்பு நாளைக்கு நாம் கழுவிட்டு போட போகிறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. மிக்சியில் போட்டு வணக்கி அதுக்குள்ளே இந்த போண்டா ரெடி ஆகிடும். அடுத்தது பாருங்கள், ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகுலாம் போட்டு பொரிஞ்ச உடனே என்ன பண்ணுறீங்கன்னா கொத்தமல்லி தழை தூள் ஒரு நாலு டீஸ்பூன் போடுங்க. மிளகு தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போடுங்க. சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் போடுங்க. நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் அந்த கிரேவி நாம் அரைச்சி அதை ஊற்ற போகிறோம். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்ற போகிறோம். ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுனதுக்கப்புறம் தான் நாம் அந்த கொதித்து வச்சுக்கிற போண்டா அந்த பக்கோடாவை இதெல்லாம் போட போகிறோம். இதுதாங்க நீர் பூசணிக்காய் கோப்தா. இதிலே சொரக்காயிலையும் பண்ணலாம், சாதாரண பூசணிக்காயும் பண்ணலாம், சிக்கன்லேயும் பண்ணலாம், மட்டன் பண்ணலாம். எதில் வேணால் நம்ம கோப்தா பண்ணலாம். ஆனால் மீன்ஸாக பண்ணணும், முழு கறியாக போடக்கூடாது. ஓகே மக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலி மூலிமா சந்திக்கலாம். நன்றி மக்களே. அவ்வளோதாங்க, இதுக்கு போய் பயந்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள். நம்ம கிச்சன் இப்படி தாங்க இருக்கும். ஓமவல்லி இதில் பாருங்கள், நம்ம கடைசி அந்த பக்கோடா எடுத்து அந்த பக்கம் இதில் போட்டாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக உள்ளே வெந்துக்கிட்டு இருக்குன்னு. இந்த கிரேவி நல்லா ஊர் நோட்டி இது கூட சப்பாத்தி, புரோட்டா, ஜீரா ரைஸ் அல்லது மட்டர் ஃப்ரை ரைஸ் இது கூடலாம் செம்மையாக இருக்கும். கறி சாப்பாட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே மக்கள், அந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்காக நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நன்றி மக்களை. மீண்டும் அடுத்த காணொலி மூலமாக சந்திக்கலாம். ஓகே, உங்களிடம் விடைபெறுவது சரவணா. சாதனை காணொலி மூலமாக சந்தித்ததில் நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஓகே மக்களே, நன்றி.